வணக்கம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானோரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற குறளுக்கு முற்றிலும் பொருத்தமானவர் கர்மவீரர் காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் வருடம் ஜூலை பதினைந்து விருதுநகரில் குமாரசாமி நாடார் அவர்களுக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். தனது இளம் வயதிலேயே தந்தையை இழந்துவிட தனது மாமாவின் துணிக்கடையில் வேலைக்கு சேர்ந்தார். Doctor Varadarajalu Naidu, Kalyanasundaram Mudaliar, George Joseph போன்றவர்களின் பேச்சால் கவரப்பட்டு சுதந்திர போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். தனது இளம் பிரயாத்தில் பிரயாயத்தில், அதாவது பதினாறு வயதிலேயே தன்னை காங்கிரசின் ஊழியராக அவர் ஈடுபடுத்திக் கொண்டார். பிறகு ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம், வைக்கம் சத்தியாகிரகம் போன்ற பல போராட்டங்களில் கலந்து கொண்டு தனது வாழ்க்கையில் ஒன்பது ஆண்டு காலம் சிறையிலேயே கழித்தார். காங்கிரஸ் தலைவர், இந்திய அரசியலில் மக்களாட்சி நெறிமுறைகளை வேரூன்ற செய்த சத்தியமூர்த்தி அவர்களை தனது குருவாக அவர் ஏற்றுக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் வருடம் ராஜாஜி தலைமையில் குலக்கல்வி திட்டத்துக்கு பெரும் எதிர்ப்பு கிளம்பியது நாடெங்கும். அந்நிலையில் கட்சியில் முதலமைச்சராக திரு காமராஜர் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் பதவியேற்றவுடன் குலக்கல்வியை முற்றிலும் ஒழித்தார். பதினேழாயிரம் பள்ளிகளை புதிதாக நிறுவினார். இலவச மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அவரின் ஆட்சி காலத்தில் ஏழு சதவிகிதமாக இருந்த கற்றல் முப்பத்தி ஏழு சதவிகிதமாக உயர்ந்தது என்றால் பார்த்துக் கொள்ளுங்களேன். அவர் கல்வியில் மட்டுமல்ல, தொழிற்துறையிலும் மாபெரும் புரட்சியை மேற்கொண்டார். நெய்வேலி அனல் மின் நிலையம், கல்பாக்கம் அணு மின் நிலையம், சேலம் உருக்காலை, கிண்டி டெலிபிரிண்டர், ஊட்டி கச்சா பிலிம் தொழிற்சாலை, மேட்டூர் காகித தொழிற்சாலை, திருச்சி பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் போன்ற பல தொழிற்சாலைகள் இவரது ஆட்சி காலத்தில் தான் நிறுவப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் மணிமுத்தாறு, சாத்தனூர், வைகை, காவேரி டெல்டா, மேட்டூர் போன்ற பல நீர்ப்பாசன திட்டங்களும் இவரது ஆட்சி காலத்தில் தான் உருவாக்கப்பட்டது. இவர் ஆட்சி செய்த ஒன்பது ஆண்டு காலம் தமிழகத்தின் பொற்காலம் என்றால் மிக இல்லை. இவர் இதற்கு எல்லாம் ஒருபடி மேலே போய் கே பிளான் எனும் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த கே பிளான் திட்டத்தின் சாராம்சம் என்னவென்றால், மூத்த தலைவர்கள் இளைஞர்களிடம் பொறுப்புகளை ஒப்படைத்து விட்டு கட்சியையும் தேசத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்பதே அது. இதை பல மூத்த தலைவர்களும் அப்பொழுது ஏற்றுக்கொண்டனர். மொரார்ஜி தேசாய், ஜெகஜீவன் ராம், ஜவஹர்லால் நேரு போன்ற பலரும் இந்த நிகழ்வை ஏற்றுக்கொண்டனர். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் வருடம் அக்டோபர் இரண்டு தனது முதலமைச்சர் பதவியை அவர் ராஜினாமா செய்தார். அதே ஆண்டு அக்டோபர் ஒன்பதாம் தேதி அகில இந்திய காங்கிரசின் தலைவரானார், தேசிய தலைவரானார். அதற்கு பிறகு லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி அவர்கள் இருவரையும் பிரதமராக்கிய பெருமை கிங் மேக்கரான கர்மவீரர் காமராஜரையே சாரும்.
மிகச்சிறந்த பண்பாளர், மனிதநேயத்தின் மறு உருவம், கல்வி தந்தை என போற்றப்பட்ட கர்ம வீரர் காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் வருடம் அக்டோபர் இரண்டு இறந்தார். அவர் இறந்த பொழுது அவரின் சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? அதிகம் இல்லை, நூற்றி ஐம்பது ரூபாய். சில கதர் சட்டைகள், சில கதர் வேட்டிகள் மற்றும் சில புத்தகங்கள், அவ்வளவுதான். நாம் சினிமாவில் நிறைய ஹீரோக்களை பார்த்திருப்போம். ஆனால் வாழ்க்கையில் நிஜ ஹீரோ என்றால் அது கர்ம வீரர் காமராஜர் மட்டுமே. என் இனிய அண்ணலே, உன்னை போல் உலகில் தலை சிறந்த அரசியல்வாதி வேறு எவரும் இல்லை. உனக்கு நிகர் வேறு எவரும் இல்லை.